நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் பெறுவதில்லை என தாம் உறுதி அளிக்கவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளங்களை குறைப்பதாக கொள்கை பிரகடனத்தில் எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் தொடர்பில் கட்சி கொள்கை பிரகடனத்தில் தெளிவான விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளும் கட்சியை போன்றே எதிர்க்கட்சியையும் பிரதிநிதித்துவம் செய்கின்றார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் சம்பளங்களை குறைக்குமாறு தம்மால் கோர முடியாது என அவர் அறிவித்துள்ளார். இதற்கு முன்னரும் தமது கட்சியின் உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அங்கம் வகித்ததாக தெரிவித்துள்ள லக்மாலி ஹேமச்சந்திர அவர்கள் சம்பளத்தை பொது நிதியில் வைப்பிலிட்டதாக தெரிவித்துள்ளார். எனவே சம்பளத்தை பொது நிதியில் வைப்பிலிடுவது ஒன்றும் புதிய விடயமல்ல என குறிப்பிட்டுள்ள அவர் கட்சி தமக்கு போதுமான அளவு கொடுப்பனவை வழங்கும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.